ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ஐப்பசி மாதம் மேஷ ராசிக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு ஐப்பசி மாதம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வலுவிழக்கிறார், அதாவது கடகத்தில் நீச்சம் அடைகிறாரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதி சூரியன் ஐப்பசி மாதம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான துலாத்தில் நீச்சமாகறாரு. இந்த நிலையில் முடிஞ்ச வரைக்கும் துலா ராசி தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது ரொம்ப நல்லது. வீண் வம்பு வழக்குகளில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. மன குழப்பிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் மன உறுதியோடு தைரியமாக நீங்கள் செய்கிற செயலில் முழுமையாக நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுவது ரொம்ப நல்லது. எந்த விஷயத்துலையுமே முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு தாயார் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும் அல்லது தாய்க்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படும். வீடு சார்ந்த விஷயங்கள், வீட்டை புதுப்பிக்கிறது அல்லது வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது அல்லது வீடு மாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், வண்டி வாகனங்களை சீரமைப்பது, வண்டி வாகனங்களை மாற்றி அமைப்பது, இந்த மாதிரியான செலவுகள் சற்று இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? அதே சமயத்தில் மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. படிப்பே மிக முக்கியமானது. சரிங்களா? அதே மாதிரி பங்காளிகளிடையே வாக்குவாதம், கருத்து வேறுபாடுகள் அல்லது பங்காளிகளிடையே பிரச்சனைகள் ஏற்படலாம். இல்லை பங்காளிகளுக்கு பிரச்சனைன்னு நீங்கள் போய் முன்ன நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருங்க. எதிலும் அவசரம் கூடாது. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் ஏற்படும் அல்லது வாழ்க்கை துணை உங்களுக்கு சரியான ஒரு ஒத்துழைப்பு இருக்காது. நீங்கள் சொல்கிறதுக்கு நேர் எதிராகவே எல்லா விஷயத்துலேயும் வந்து பேசுகிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிலர் காதலிச்சுட்ருப்பாங்க. காதல் கசப்பான ஒரு சம்பவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, அதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வந்து பிரச்சனைகள் இருக்கும். அதாவது நீங்கள் வந்து எவ்வளோ விட்டு கொடுத்து போனாலும் சரி, இல்லை உங்கள் சைடில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கலாம். கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. கோவப்படாதீங்க. நிதானமாக தெளிவாக முடிவெடுங்க. எதிலும் பதட்டம் வேணாம், பயமே கூடாது. இந்த காலகட்டத்தில் மனதளவில் பயம் வேணாம் உங்களுக்கு. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த தைரியத்தோட தன்னம்பிக்கையோட விடாது முயற்சி செய்யுங்க. கவனமாக இருங்க. தந்தைக்கு செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். அதாவது பண விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது. அவங்களுடைய பங்காளிகளுடன் பிரச்சனைகள் அல்லது தந்தை வர்க்கத்தோடு பிரச்சனைகள்னு எதையும் பிரச்சனைகளை இழுக்கும், கண்டிப்பாக அது இருக்கும். சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பற்றி 7ல் போயிட்டு வலுவிழக்கிறதுனால இந்த தொடர்புகள்ன்றது உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது தந்தையினுடைய தொடர்பும் சரி, உங்களுடைய தொடர்புகளும் சரி, சிறிதளவாவது தாமதம் தடைகளை எதிர்கொள்ளுவீங்க. ஒரு விதத்தில் சுகம் கெடும், நிம்மதியற்ற ஒரு நிலைக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றார் போல் இந்த காலகட்டத்தில் வீண் வம்பு வழக்குகளில் தலையிடாமல் உங்கள் வேலைகளில், உங்களுடைய முயற்சிகளில் முழுமையாக கவனம் செலுத்துறது, அதில் முன்னேறதுக்கான வாய்ப்புகள், புதுவிதமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய மேஷ ராசி ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து இந்த ஐப்பசி மாதம் முடிவெடுப்பது நல்லது. எதிலும் அவசரம் கூடாது, மனக்குழப்பம் தேவையில்லை. ஒரு விஷயத்தை போட்டு அதிகமாக யோசிக்காதீங்க. ரிலாக்ஸாக ஸ்லோனஸாக விடுங்க. எதுவானாலும் ஆகட்டும்னு சில குழப்பம் இல்லாமல் ஃப்ரீயாக இருங்க. ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் எதை பற்றியும் அதிகமாக போட்டு யோசிச்சுக்க வேணாம். தைரியமாக இருங்க. புதுவிதமான முயற்சிகளில் கூடுதல் கவனத்துடன் முடிவெடுப்பது நல்லது. அவசரப்பட தேவையில்லை, பதட்டப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. உங்களுடைய கோபம் நியாயமானதாக கூட இருக்கலாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு, ஆனால் எதிரில் இருக்கிறவங்க அதை ஏற்றுக்கிற மனநிலையில் இருந்தால் தான் நீங்கள் அங்கே அதை நியாயப்படுத்த விரும்பணும். அவங்க ஏற்றுக்கலன்னும் போது நீங்கள் அங்கே விட்டுட்டு உங்கள் வேலையை பார்க்குறது நல்லது. அவங்கக்கிட்ட போய்ட்டு அதை நியாயப்படுத்தணும்னு நினைக்காதீங்க தயவுசெய்து. அவங்களுக்காக ஒரு காலம் புரியும், அவங்களா புரிஞ்சு உங்ககிட்ட வந்து ஒத்துக்குவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க. அவசரப்படுறதுனால ஏற்படக்கூடியது உங்களுக்கான பேர், உங்களுக்கான மதிப்பு தான் அங்கே வீணாகும். அதனால் நிதானம், தெளிவு ரொம்ப அவசியம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. தொழில் கூட்டாளிகளோடு முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. கோவப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. கோவப்படுறதுனால ஏற்படக்கூடியது விரயம், கஷ்டம், கவலைகளையே நேரிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு விதத்தில் வாழ்க்கை துணையுடன் கூட கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. எதுக்கு நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருங்க, நல்லாயிருக்கும். எதுலையுமே கூடுதல் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருங்க. யார் வம்பு தும்புக்கும் போகாமல் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்க மேஷ ராசிக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. பொருளாதார ரீதியாக அந்த பாதிப்பு அப்படின்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. பொருளாதாரம் அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கல், பேச்சு, நீங்கள் சொல்கிற சொல், வாக்குறுதி, இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தணும். தைரியமாக இருங்க, மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த தைரியமாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு 5ஆம் இடத்ததிபதின்றதுனால பேர் புகழ் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வம் கோயிலுக்கு முடிஞ்சால் ஒரு முறை போயிட்டு வாங்க. காதலிச்சிட்ருக்கவங்க அதனால் சிறிதளவு அவமானத்தை எதிர்கொள்வாங்க. அல்லது அவங்க மனசுக்காவது அவங்களுடைய அந்த தாழ்வு மனப்பான்மைன்றது மனசளவில் ஒரு துளியாவது வரும். அதாவது நம்ம இவ்வளோ இறங்கிட்டோம், நம்ம இவ்வளோ அந்த அந்த தாழ்வு மனப்பான்மை இருந்தாலும் ஏற்றுக்குங்க, கோவப்படாதீங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுனால வீணாக போயிட மாட்டீங்க. அதை நினைவில் வச்சுக்கோங்க. தைரியமாக இருங்க. அடுத்தடுத்த காலம் மாறும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வலுவிழக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுத்து தாங்க போகணும் இந்த காலகட்டம். நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கோவத்தில் எழும்பி நஷ்டத்தில் தான் திரும்புவீங்க. அதனால் கோவத்தை குறைச்சிக்கிட்டு நிதானமாக உங்களுடைய காரியத்தில் கவனமாக இருங்க. புரியுதுங்களா? வீரியம் கோவத்தை விட காரியம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய வெற்றி ரொம்ப முக்கியம். அதில் கவனமாக இருங்க. எதிலும் பதட்டப்படாதீங்க. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு அதை செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரத்தை வீணாக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் மனசில் அதிகமாக எதை போட்டு யோசிச்சுக்கிட்டு குழப்பிக்காத இருக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்தடுத்த காணொலிகளில் மேஷராசிக்கு இன்னும் சரியான சிறப்பான பல பதிவுகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.